நீ சிவபெருமான கும்பிடு, தர்மம் செய்யு, உன் தொழிலை கவனி, உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. சித்தர்கள் அதுதானே சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம்? அவர் அந்த சாமியார் ஏதாவது வாக்கு சொல்லுவாரா, இந்த சாமியார் குறி சொல்லுவாரா, இவர் தகடு கொடுப்பாரா, ஆம மோதிரம் கொடுப்பாரா? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிறா, யாருக்கு மாட்டுறதுன்னு தெரியல. டிவியில் வேற ஆம மோதிரம், அதை வாங்கி போட்டால் இவன் ஆமையா ஆயிடுவான். அட பாவிகளா, இதைத்தானே ஞான சம்பந்தர் காலங்காலமாக எதிர்க்கிறார், இதைத்தானே நாவுக்கரசர் எதிர்த்தார், இதைத்தானே சுந்தரர் எதிர்த்தார், இதைத்தானே மாணிக்க வாசகர் போட்டு உடைச்சார். சிவபெருமானுக்கு உனக்கும் புரோக்கரே தேவை கிடையாது, திருவாசகத்தை பாடு சிவன் காட்சி தருவான்னு சொன்னாரே மாணிக்க வாசகர். இதைத்தானையா சொல்றோம். அதை அப்படியே கொண்டு வந்து சேர்த்தார் தாயுமான அடிகள். அதை இன்னும் மாடல் பண்ணினார் நம்முடைய வள்ளல் பெருமான்.
ஓ சச்சிதானந்த வள்ளலே சர்க்குருவே சரணம்.
கனகம்பட்டி அரசனே சர்க்குருநாதா, இந்த கலியுகம் காக்க வந்த சர்க்குருநாதா. கனகம்பட்டி அரசனே சர்க்குருநாதா, இந்த கலியுகம் காக்க வந்த சர்க்குருநாதா. கையேந்தி நிற்கின்றேன் கருணை காட்டப்பா, கையேந்தி நிற்கின்றேன் கருணை காட்டப்பா. கர்மவினை தீர்க்க வந்தாய் என்றும் நீயப்பா, கர்மவினை தீர்க்க வந்தாய் என்றும் நீயப்பா.
சர்க்குருவே சர்க்குருவே சரணமப்பா, சர்க்குருவே சர்க்குருவே சரணம் அப்பா. சர்க்குருவே சர்க்குருவே சரணமப்பா, சர்க்குருவே சர்க்குருவே சரணம் அப்பா.